உடலில் நம்ம உடலில் வந்து பார்த்தோம்னா சருமம், தோல் வந்து ரொம்ப ட்ரையாக இருந்தாலோ, கால் பாதங்களில் வெடிப்பு ஏற்பட்டு இருந்தாலோ நமக்கு அதிகமான பித்தம் இருக்குது. இதுலேயே உடல் சூடு அதிகமாகும்போது மூலாதாரத்தில் அந்த சூடு படும்பொழுது மூலாதார சூடு அதிகமாக நிறைய பேருக்கு இருக்கும். அந்த சமயத்தில் தான் இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய வலியோ இல்லை ஆசனவாய் பகுதியில் இருக்கக்கூடிய வலிகளோ நமக்கு அதிகமாகுது. ஸோ ஆசனவாய் பகுதியில் பார்த்தோம்னா பைல்ஸ், ஃபிஸ்டுலா மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுது. ஸோ இதை எல்லாமே நம்ம சரி செய்யணும்னா ரொம்ப சிம்பிளாக பித்தத்தை வந்து குறைக்கலாம். பித்தம் அதிகமானால் என்னென்ன அறிகுறிகள் தெரியுன்றதை இப்போ நான் சொன்னேன். பித்தத்தை சமநிலைப்படுத்துவதற்கும் என்ன செய்யலாம்? பொதுவாகவே நிறைய பேருக்கு இந்த ஸ்கின் வந்து ட்ரை ஸ்கின் பார்த்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப ட்ரையாக இருக்குது, பேசும்போதே வாய் உலர்ந்து போகிற மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரம் நம்ம வந்து கழித்து பார்த்தோம்னா ப்ரஷ் பண்ணிட்டு வரேன், கொஞ்ச நேரத்துல எனக்கு வந்து வாய் பகுதியில் ஒரு மாதிரி பேட் ஓடர் வர மாதிரி இருக்குது, பேட் ஸ்மெல் வருது, அடிக்கடி சவுண்டாக நான் வந்து ஏப்பம் விடுறேன், உணவு சாப்பிட்றேன் செரிமானம் நடக்கலை, ஒரு மாதிரி கசந்து புளித்த ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னீங்கன்னா பித்தம் உடலில் அதிகமாக இருக்குது.